ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது காபால ஒரு அதிசயத்தை பார்த்துருக்காங்க. அதை நிறைய பேர் வந்து சாட்சியாகவும் இருக்கிறாங்க. அங்கே மக்கால இருக்கக்கூடிய சில சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஜம்ஜம் கிணறுக்குள்ளே போய் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அங்கே நடக்கக்கூடிய சில விஷயத்தை கண்டு அவங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு வியந்திருக்காங்க. அப்படி அங்கே என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது என்ன மாதிரி உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கக்கூடிய உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஞ்ஞானிகளுடைய அரிதான கண்டுபிடிப்பில் ஜம்ஜம் தண்ணியில் இருக்கக்கூடிய நீரை பற்றியும் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ 30 மீட்டர் ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு அதிசயம் வந்து காத்திருந்துச்சு. ஜம்ஜம் கிணறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸால இருக்குது. மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இருந்து 20 மீட்டர் தூரத்தில் தான் என்ன இருக்குது, காபா இருக்குது. அப்போ காபாவிலிருந்து 20 மீட்டர் தூரத்தில் ஜம்ஜம் கிணறானது இருந்து கொண்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும், அதாவது ஒவ்வொரு வினாடிக்கும் பார்த்திங்கன்னா 20 லிட்டர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தினமும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வினாடிக்குமே 20 லிட்டர் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கணக்கு பாருங்க. அதுவும் இப்போ இருந்தில்ல, ஆதி காலத்திலேருந்து எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அது வற்றாம வந்து கொண்டே இருக்குது. அங்கே சவுதியில் இருக்கக்கூடிய டாக்டர் மஜீத் சதூதீன் அப்படிங்கக்கூடியவர் தான் இந்த ஆராய்ச்சியை வந்து அவர் மேற்கொள்றாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ 1970லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஒரு மனிதர் வந்து என்ன சொல்லிட்டாரு, அது குடிச்சு எனக்கு அலர்ஜி ஆயிடுச்சு, இது வந்து மனிதர்கள் குடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானது கொஞ்சம் கம்மி தான், ஏன்னா இது வந்து சீ லெவலுக்கும் கீழே இருக்கு. மக்கா வந்து பார்த்தீங்கன்னா காபத்துல்லா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மட்டம் இருக்கு பாருங்க, கடல் மட்டத்துக்கும் கீழே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா தண்ணிகள்லாம் வந்து சீவேஜ் வாட்டர்லாம் வந்து இதில் கலந்துக்கும், அதனால இதை குடித்தா நமக்கு அலர்ஜி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு மனிதர் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல, அதுக்கப்புறம் வந்து அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சிகளை தொடங்குறாங்க. இன்னைக்கு வரையுமே அந்த ஆராய்ச்சிகளை நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. அப்போ முதல் தடவையாக வந்து ஆராய்ச்சிகளை தொடங்குறதுக்காக டாக்டர்கள் என்ன பண்ணுறாங்க, நேரடியாக வந்து அங்கிருந்து சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. அப்போ வந்து பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு அதிசயம். அந்த கிணறு பார்க்குறக்கே 18 அடி வந்து நீளமும் 14 அடி அங்கலமும் மட்டும்தான் இருந்துச்சு. இவ்வளோ சின்ன கிணத்துலேருந்து எப்படி இவ்வளோ தண்ணி வருது? அதுவும் இன்னைக்கு மட்டும் இல்லை, பல நூற்றாண்டுகளாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துலேருந்து எத்தனை பேர் புனித யாத்திரை வராங்க, கோடிக்கணக்கான மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இத்தனை பேர் குடிச்சிட்டே இருந்தாலும் இந்த சின்ன கிணத்துலேருந்து எப்படி தண்ணி வருது? ஃபர்ஸ்ட் அந்த தண்ணி எங்கிருந்து ஆரம்பிக்குது, அந்த ஆர்ஜின் எங்கே, அதோடைய மூலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை மேற்கொள்கிறாங்க. என்ன அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மோட்டர் பம்ப் வச்சு ரொம்ப வேகமாக வந்து தண்ணீரை உறிஞ்சக்கூடிய பம்ப் வச்சு அத்தனை தண்ணி நம்ம ஒரே நேரத்தில் உறிஞ்சும் போது என்ன ஆகும்னா சீக்கிரமாக தண்ணியெல்லாம் குறைஞ்சிரும். அப்போ மறுபடியும் தண்ணி எங்கிருந்து அதிகமாகுது அப்படிங்கிறதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்கிறாங்க. அவங்களே எவ்வளோ படாத பாடெல்லாம் பட்டு அந்த மாதிரியான எக்ஸ்பெரிமெண்ட்டை செஞ்சு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன செஞ்சாலும் சரி, நீர் மட்டம் குறையவே இல்லை. ஜம்ஜம் தண்ணியில் எவ்வளோ தண்ணி இருந்துச்சோ அந்த தண்ணி அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ தண்ணி வெளியே எடுத்தாலும் சரி, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்தாலும் சரி, எவ்வளோ பைப்புகள் போட்டிருந்தாலும் சரி, அது அப்படியே இருந்துகிட்டே இருந்திருக்கு. அது அவங்களுக்கு ரொம்பவே ஒரு வியப்பாக இருக்குது. எங்கிருந்து இந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் வற்ற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சஸ்பென்ஸ் அதிகமாயிட்டே போகுது. அப்போ அவங்க எடுத்த அந்த சாம்பிள் வாட்டர் இருக்குது பாருங்கள், அந்த சாம்பிள் வாட்டர் வச்சு அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணும்போது வந்து அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜம்ஜம் தண்ணியில் கால்சியமும் மெக்னீசியமும் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை குடிக்கிறவங்களுக்கு உடலுக்கு தேவையான சக்தியையும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்வையும் தரக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையாலுமே நீங்கள் வந்து ஜம்ஜம் தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு உடலுக்கு தேவையான நமக்கு தேவையான ஆற்றலையும் புத்துணர்வையும் தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அதில் நேச்சுரல் ஃப்ளூயிட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக அந்த நேச்சுரல் ஃப்ளூயிட் காரணமாக என்ன ஆகுதுன்னா, அந்த தண்ணியில் ஜேர்ம்ஸோ இன்செக்ட்ஸோ இருக்கிறதில்ல. நம்ம பொதுவாக கிணறுனா எப்படி இருக்கும், பாசி பிடிச்சிரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் பூச்சிப்பட்டு இருக்கும், செடிகள் வளர்ந்துருக்கும். எந்த கிணறு எட்டி பாருங்க, வீட்டில் இருக்கக்கூடிய தொட்டியில் கூட என்ன ஆயிடுது, நமக்கு பாசி பிடிச்சிருது, செடிகள் முளைச்சிருது. கிணறுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா பாம்பே ஊறும். நம்ம நிறைய கிணறுகளில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். தவளை இருக்கும், பாம்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஜம்ஜம் தண்ணியில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அந்த தண்ணி எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு தெரியும், அப்படியே பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஒரு செடி கூட அங்கே இல்லை, பாசி இல்லை, எந்த ஒரு உயிரினமும் இல்லை, இந்த பாம்பு தவளைன்னு சொல்லிட்டு எதுவுமே அந்த தண்ணிக்குள்ளே இல்லை. இதே அதெல்லாம் இருந்தால் என்ன ஆகும்னா, பொதுவாகவே அந்த நாள் பட அந்த தண்ணியுடைய டேஸ்ட் மாறிடும். அந்த தண்ணியை குடிச்சு பார்த்தா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகளுடைய வாசம்லாம் வந்துடும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய மிராக்கிளாக இருக்குது. அதனால தான் அது இன்னைக்கு வரையும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தன்மை மாறாமல் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, ஐ டிவைசஸ்லாம் வச்சு வந்து செக் பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அந்த டிவைசஸ் என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே அனுப்பி அங்கே ஆள் கிணறுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, அந்த டிவைசஸை, அந்த அதிநவீனமான டிவைசஸை உள்ளே அனுப்புனதுக்கு பிறகு அந்த டிவைசஸ் வந்து ஒழுங்காகவே வேலை செய்ய மாட்டேங்குது. உள்ளே இருக்கக்கூடிய தகவல் எதுவுமே வெளியே மேலே வர மாட்டேங்குது. அந்த டிவைசஸ்க்கு என்ன ஆச்சுன்னே தெரில. அப்போ தான் வந்து பார்க்கும்போது அவர்களுக்கே அது ரொம்ப வியப்பாக இருக்குது, ஏதோ ஒரு பவர் வந்து இருந்து கொண்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, உள்ளே போகிறாங்க. டைவர்ஸ்னால் இந்த ஆழ்கிணத்துல வந்து டைவ் பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு கூட்டம் இருப்பாங்க. அவங்கள வச்சு என்ன பண்ணுறாங்க, ஆராய்ச்சிகள் மேற்கொள்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாஸ்கெல்லாம் போட்டுட்டு ஆக்சிஜன்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, கிணறுக்குள்ளே போய் சோதனை பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதில் அவங்க சொல்கிறாங்க, ஒரு 50 சென்டிமீட்டர் நாங்கள் போயிருப்போம். 50 சென்டிமீட்டர் ஆழத்துலேயே எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் 50 வருஷம் வந்து கடந்து போன மாதிரி தோணுது. ஏதோ இந்த டைம் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் எங்களுக்குள்ளே கிடைக்கிது. அங்கே உள்ளுக்குள்ளே போக போக எங்களுடைய நிலைமை அப்படி போகிற மாதிரி எங்களுக்கே தோணுதுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போகிறவங்களே சொல்கிறாங்க. அத்தனைக்கு அவங்களாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, தொடர்ச்சியாக ஆராய்ச்சிகள் செய்யக்கூடியவங்க. ஆனால் அவர்களுக்குள்ளே போகும்போது அந்த மாதிரி வந்து தோணியிருக்கு. அப்போ தான் அவங்க ஒரு சில விஷயத்தை வந்து அந்த கிணத்துலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. அங்கேருந்து ஒரு சில மார்பிள்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது, சில காயின்ஸ் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க, சில வெசல்ஸ் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சில கிணறுக்கு தகுந்த சில பொருட்கள்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க.
அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாலும் அதெல்லாம் எந்த காலத்துடையதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 வருஷம்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா, இல்லை 200 வருஷம்லாம் எடுத்துட்டோம்னாவே ஹஜ் யாத்திரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, டெவலப் பண்ணி வச்சிருக்கிறதுனால வந்து ரொம்ப வந்து பராமரிச்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் இதே மாதிரி தான் இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா அந்த கிணறு அதே மாதிரி இருந்திருக்காது. அப்போ இருக்கிறவங்களுடைய பராமரிப்பு, அப்போ யாராவது வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பொருட்களெல்லாம் அதுக்குள்ளே தவற விட்டுருப்பாங்க. அதுலேயும் வந்து சொல்லப்படுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்களுடைய காலத்திலேயே என்ன ஆச்சுன்னா அந்த கிணறு முழுமையாக இடிக்கப்பட்டிருந்துச்சாமா. இடிக்கப்பட்டிருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்னா அது அப்படியே மறைஞ்சிருச்சு, மேலே எல்லாமே விழுந்து அந்த கிணறே மறைக்கப்பட்டிருந்துச்சாமா. அப்போ அவர்களுக்கு ஒரு ஒளி வந்து கொண்டே இருந்துச்சாமா, இந்த கிணத்தை மறுபடியும் தோண்டு தோண்டுன்னு சொல்லிட்டு. அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த இடிஞ்சிருந்த மூடப்பட்ட அந்த கிணறை மறுபடியும் அதை வந்து தோண்டி என்ன பண்ணாங்க, மறுபடியும் கட்டி வச்சாங்களாமா. அதுக்கப்புறம் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கிணறு வந்து இன்னுமே மூடப்படவே இல்லை. அது வந்து இன்னைக்கு வரையுமே தொடர்ந்து வந்து இருந்து கொண்டிருக்கு. அவ்வளோ ஆராய்ச்சிகள் பண்ணியும் அவங்களுக்கு கடைசியாக என்ன பதில் வந்துச்சுன்னா, இந்த தண்ணி ரொம்ப சேஃபு, இந்த தண்ணி மாதிரி உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தண்ணியுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நீரை விடவும் ஜம்ஜம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்தது, மனிதர்களுக்கு ரொம்ப சேஃபானது. ஆனால் இது எங்கிருந்து வருது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை மட்டும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஏன் இது குறைய மாட்டேங்குது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அங்கே ஏதோ ஒரு புரியாத மிஸ்டீரியஸான ஒரு புதிர் ஒன்று அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு தெரியவே இல்லை அது ஏன் அப்படி வருதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்துட்டு வேந்து சொல்கிறாங்க. உள்ளக்குள்ளே போகும்போதே நமக்கு காலத்தை கடந்து போகக்கூடிய உணர்வை கொடுக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மற்ற கிணறுகள் போல் வந்து எந்த ஒரு பூச்சிகளோ இல்லை வந்து உயிரினங்கள் தாவரங்கள் எதுவுமே வந்து அந்த தண்ணிக்குள்ளே இல்லாததுனால தான் அந்த தண்ணியுடைய தன்மை இத்தனை ஆண்டுகளாகவும் அப்படியே மாறாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய அதிசயத்தில் ஒன்று தான் வந்து ஜம்ஜம் தண்ணி. ஹாஜ்ரா நாயகி அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த ஒரு அருட்கொடைன்னே சொல்லலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை வந்து பாலைவனத்தில் விட்டுட்டு போகும்போது அவங்க தண்ணிக்காக வந்து அலைந்து திரியிறாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ரக்கையை வச்சு அடிக்கிறாங்க பூமியில. அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ஜம் ஊற்று வருது. இன்ஷா அல்லாஹ் நமக்கும் அங்கே போய் அதை குடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.